இந்த விபூதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். தீயத்தேச்ச சிவஜானம் க்ஷீயத்தே பாசபந்தனம். மனுஷ ஜென்மத்தோட குறிக்கோள் என்னன்னா மோட்சம். தெய்வம் யார், எனக்கும் தெய்வத்துக்கும் என்ன சம்பந்தம், அந்த தெய்வத்தை எப்படி சரணாகதி பண்ணுறது? அப்போ அந்த பரமேஸ்வரன் தான் சாக்ஷாத் எல்லாத்துக்கும் அதிபதியாக இருக்கிறவன், பிறப்பு இறப்பு இல்லாதவன், பிறப்பு இறப்பை தாண்டி இருக்கிறவன். அப்போது அந்த பிறப்பே இல்லாத ஸ்தானத்தை வந்து பார்த்தோன்னா அடையணும்னா அது பிறப்பே இல்லாதவனை தான் சரணாகதி பண்ணி ஆகணும். அதுவே பரமசிவன். ஸோ பரமசிவனை புரிஞ்சுக்கிறதுக்கு முதல் விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா விபூதி. அந்த பஸ்மம், அந்த பஸ்மத்தை விட்டு தீயத்தேச்ச சிவஜானம் க்ஷீயத்தே பாசபந்தனம் யஸ்மாதத சமாக்கியாத்தா தீக்ஷேதீயம் விசக்ஷணைஹி. ஸோ தீட்சை அப்படிங்கிற தீக்ஷா அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கே அர்த்தம் என்னன்னு பார்த்தா சிவஜானம். அந்த சிவஜானம் உண்டாகணும். அந்த சிவஜானம் உண்டானா மட்டுமே விமோச்சனம் அந்த ஜீவாத்மாவுக்கு, வேற வழி கிடையாது. அப்போதான் அந்த பாசத்திலேருந்து ஜனனம் மரணத்திலேருந்து அது வந்து பார்த்தோன்னா விடுதலை பெறும். சிவஞானம் உண்டாகணும்னா விபூதி, விபூதி வந்து பார்த்தோன்னா பஸ்மத்தை தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த பஸ்மத்தோட மகிமை என்ன? பஸ்மத்தை தெரிஞ்சுக்கணும்னா அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தம், என்ன வந்து பார்த்தீங்கன்னா என்ன நம்ம உணரணும் அந்த பஸ்மத்தை அணிஞ்சுக்க, அந்த பஸ்மத்தை வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கும் போது உடம்புலையும் நெத்தியிலையும் பார்த்தோன்னா புல்லுலேருந்து விஷ்ணு வரைக்கும் எதை நோக்கி நான் போனாலும் அதுக்கு அழிவு உண்டு, நாசம் உண்டு. நிரந்தரத்துவம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது எதுக்குமே. புல்லுலேருந்து விஷ்ணு வரைக்கும் அத்தனைக்கும் அழிவு உண்டு, நாசம் உண்டு. அத்தனையும் ஒரு நாளைக்கு பஸ்மமாக தான் போக போகிறது. ஆனால் அழிவே இல்லாதவன் அந்த பரமேஸ்வரன் சாம்பசிவன். ஸோ அவனை நோக்கியே என்னோட ஹிருதயம் போகட்டும், அவனை நோக்கியே என்னோட மனசு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி அந்த உணர்வில் நம்ம விபூதியை பூசிக்கணும் நெத்தியிலையும் உடம்புலையும். விஷ்ணுவும் பஸ்மத்தோடு இருக்கார். விஷ்ணு எப்போவுமே பஸ்மத்தோடு தான் இருக்கார். நம்ம என்ன பண்ணுறோம், தண்ணினால நம்ம குளிப்போம். ஆனால் விஷ்ணு வந்து பஸ்மத்தினால குளிக்கிறார். பஸ்மத்தினால குளிக்கிறார், விபூதியை சாப்பிட்றார். தமிழ்நாட்டில் ஒரு பழக்கம் உண்டு, சிவன் கோவிலுக்கு போனால் அங்கே வந்து நம்ம விபூதியை வந்து பார்த்தோன்னா நெத்தியில் விட்டுண்டு கொஞ்சோண்டு விபூதியை வந்து வாயில் போட்டுப்போம். அந்த பழக்கம் யார்கிட்டேருந்து வர்றதுன்னா சாக்ஷாத் விஷ்ணு கிட்டேருந்து வர்றது. அந்த விஷ்ணு வந்து பஸ்மத்தை சாப்பாடு மாதிரி சாப்பிட்றார். எதுக்காக? சிவஞானம் உண்டாகிறதுக்காக. சிவஞானம் உண்டாகிறதுக்காக பஸ்மத்தினால குளிக்கிறார், பஸ்மத்தை சாப்பிட்றார். ஸ்நாத்வாகம் பஸ்மனாபுரா.